ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். அஷ்டாட்சராண்யபி சுதீர்த்தமிஷேன வேத தர்பாப்ஜயாதவ பலாஷ பராசராத்யைஹ நாராயணாச்யுத பதாக்ய சரித்பிருச்சைஹ சேவ்யத் பதாம்புஜயதூத்தம சுப்ரபாதம். ஓம் நமோ நாராயணாய என்கிற அஷ்டாட்சரி திருத்தலமான யாதவகிரி, வேத புஷ்கரிணி, தர்பதீர்த்தம், பத்மதீர்த்தம், யாதவ தீர்த்தம், பலாஷ தீர்த்தம், பராசர தீர்த்தம் அல்லது மைத்ரேய தீர்த்தம் இவைகளுக்கும் முந்தையதான நாராயண தீர்த்தம் வைகுண்ட கங்கை என்று புகழ்பெற்ற புனிதமான அஷ்ட தீர்த்தங்களால் சூழப்பெற்று அமைந்துள்ளது. இத்தீர்த்தங்களால் சேவிக்கப்பெற்ற பாத கமலங்களையுடைய யாதவாத்ரி தலைவனே துயில் எழுவீராக. ஸ்ரீ யத்திராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. சதீர்த்திய சந்தேஷதாபதந்தம் திஷ்ட்யா மகாபூர்ணமுதீக்ஷ்ய தத்ர தத்பாதபத்மே பிரணிபத்ய ஹர்ஷாத் ராமானுஜார்யः ச ச பாஷ்பபூர்ணக. ஆளவந்தாரின் மற்ற சிஷ்யர்களால் ராமானுஜரை ஆட்கொள்ளும்படி நியமிக்கப் பெற்று மதுராந்தகத்தை அடைந்திருந்த பெரிய நம்பியையும் அங்கேயே தெய்வச் செயலாலே கண்டு அவருடைய திருவடித் தாமரையினையை வணங்கி ஆனந்த கண்ணீர் நிறைந்தவரானார் ராமானுஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे प्रथम्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायाम् अनुराधानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம், ஸ்ரீமன் நாதமுனிகளின் மாத நட்சத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர், ஸ்ரீ ராமபிள்ளை ஆகியோருடைய திருநட்சத்திரம். பெரிய பெருமாள் கிருபையால் கூரத்தாழ்வானுக்கு அவதரித்தவர்கள் ஸ்ரீ பராசர பட்டர் மற்றும் வேதவியாச பட்டர், ஸ்ரீ ராமபிள்ளை ஆகியோர். ஸ்ரீ பராசர பட்டர் எம்பாரின் சிஷ்யர், கூரத்தாழ்வான் மைந்தர். சிறுவயதிலேயே பேரறிவாளராக திகழ்ந்தவர். வேதாந்தாச்சாரியர் என்னும் சிறப்பு பெற்றவர். இராமானுசரின் பேரன்புக்கு உரியவராய் திகழ்ந்தவர். இவர் செய்தருளிய நூல்கள் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம், ஸ்ரீ குணரத்ன கோச்சம், சகஸ்ரநாம பாஷ்யம், கிரியாதீபம், அஷ்டஸ்லோகி, சதுஸ்லோகி, த்விஸ்லோகி மற்றும் தனிஸ்லோகி ஆகியன.
இவர் திவ்ய பிரபந்தங்களுக்கு அழகாக விளக்கம் தருபவர் என்பது மைவண்ண நறுங்குஞ்சி என்னும் திருநெடுந்தாண்டக பாசுரத்திற்கு இவர் சொல்லியுள்ள விளக்கத்தால் அறிந்து கொள்ளலாம். இவர் அளிக்கும் விளக்கத்திற்கு மேல் விளக்கம் இல்லை என்றும் இவர் பாடினால் பட்டுப்போன மரம் கூட துளிர்விடும் என்பர் வைணவ சான்றோர்கள். இந்த ஆச்சாரியர் அவதரித்தது வைகாசியில் அனுஷ நட்சத்திரமாகும். ஸ்ரீ பராசர பட்டருடைய திருத்தம்பியரான வேதவியாச பட்டர் ஸ்ரீ ராமபிள்ளை அவதரித்ததும் வைகாசியில் அனுஷ நட்சத்திரமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்னமாலை பற்றிய செய்தி தொகுப்பு. முன்னுரை. ரத்னம் போன்ற 9 அர்த்த விசேஷங்களை கொண்ட நவரத்ன மாலை பிள்ளை லோகாச்சாரியர் அருளி செய்துள்ள 18 ரகசிய கிரந்தங்களில் ஒன்று. ரத்னம் 9 வகைப்பட்டிருப்பதோடு கூட 9 பெருமையும் பெற்றது. இந்நூலும் அவ்வண்ணமே. நவரத்ன மாலை தன்னையும் தனக்கு விரோதியான தேகத்தையும் தேகத்தை பற்றி வரும் பந்துக்களையும் சம்சாரிகளையும் தேவதாந்தரங்களையும் ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் ஆச்சாரியனையும் பிராட்டியையும் ஈஸ்வரனையும் நினைத்திருக்கும்படி எங்கனே எண்ணில். நவரத்ன மாலை தன்னையும் தனக்கு விரோதியான தேகத்தையும் தேகத்தை பற்றி வரும் பந்துக்களையும் சம்சாரிகளையும் தேவதாந்தரங்களையும் ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் ஆச்சாரியனையும் பிராட்டியையும் ஈஸ்வரனையும் நினைத்திருக்கும்படி எங்கனே எண்ணில்.
தன்னையும் என்பது உடம்பில் வேறுபட்டு நித்தியனாய் ஒருபடிப்பட்டு அணுவாய் ஞானத்தையும் ஆனந்தத்தையும் வடிவாக உடையனாய் ஞானத்துக்கும் ஆனந்தத்துக்கும் இருப்பிடமாய் எம்பெருமானை ஒழிய வேறு ஒன்று நினைத்தல் சொல்லுதல் செய்ய மாட்டாதே எம்பெருமானுக்கே உரியனாய் தன் காரியத்திற்கு தான் கடவன் அன்றிக்கே அவனையே பலமாக உடையனாய் நினைப்பான், இருக்கும் என்று தன்னை நினைப்பான். தனக்கு விரோதியான தேகத்தையும் தன்னை உள்ளபடி அறிய ஒட்டாதே விபரீத ஞானத்தை ஜனிப்பித்து 24 தத்துவங்களினுடைய திரளாய் அனித்தியமாய் எப்போதும் ஒக்க பரிணமிக்க கடவதாய் ஒரு நாளும் ஞானத்துக்கு இருப்பிடம் அன்றிக்கே அந்த துக்கங்களை விளைப்பிக்க கடவதாய் சப்தாதி இறையனுபவம் தவிர மற்ற விஷயங்களிலே மூட்டி நச்சிப்பிக்கும் என்று தன் தேகத்தை நினைப்பான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.